என்னதான் மிகப்பெரிய ராஜ மருந்துகளையோ இல்லை பல மூலிகைகளை சேர்த்து சில சஞ்சீவி மூலிகை எது வந்துட்டு கொடுத்தாலும் நம்ம உடல் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்துட்டு
இப்போ வர மூலிகைகள்லாம் மூலிகைகளே இல்லைன்னு சொல்றீங்களா ஐயா? அப்படின்னா
ரமண மகரிஷியை பார்த்தவங்க அவங்களுக்கு பல குறைகள் வந்துட்டு தீர்ந்துருக்கு. அவர் மருந்து கொடுக்கல, எதுவுமே வந்துட்டு கொடுக்கல. ஆனால் போயிருக்காங்க, சேவிக்கிறாங்க. அவங்க அதாவது ஒட்டு தீட்சை, நயன தீட்சை அப்படி சொல்கிறதுல ஒரு சில விஷயங்கள் மந்திரங்களோ ஒரு இதுவோ எழுதி ஒட்டிடுவாங்க. இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு ஒரு பாதிப்புகளாக வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க ஒரு எந்திரமோ இல்லை ஒரு எனக்கு என்னைக்கு எனக்குள்ள வந்துட்டு நான் எனக்குள்ள வியாபாரம் அப்படின்ற நோக்கத்தில் நான் எடுத்தேன்னா எந்த மூலிகைகளையும் வேலை செய்யுது. எனக்கு வந்துட்டு ஒரு துக்கத்தில் இருக்கேன், என்னோட மனைவியும் வந்துட்டு துக்கத்தில் இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு குழந்தை வந்துட்டு ஈன்றெடுக்கணும் அப்படின்னா அதுவும் துக்கத்தோடு தான். அந்த ஈரேழு உலகத்தை படைத்த ஈசனே ஆனாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூமிக்கு கட்டுப்பட்டதாகணும். அவரும் மா மனித பிறவிகளை எடுத்து தான் இங்கே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செய்திருக்காங்க. இப்போது நான் வந்துட்டு ஒரு நூற்றி பத்து டிகிரியில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு காய்ச்சல், உடல் வந்துட்டு காய்ச்சல், சோர்வான நிலையில் நான் படுத்திருக்கேன். ஆனால் என்னுடைய நெருங்கிய நண்பரோ இல்லை எனக்கு காதலி, நெருங்கிய காதலியோ எனக்கு
இறையுணர்வும் இறைத்தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். நம்ம தொடர்ந்து iraimai tv சேனலில் siddhargal, மகான்கள், ஆன்மீகம், கோயில்கள் இது சம்மந்தம் பார்த்துட்டு இருந்தோம். மருத்துவம் தொடர்பாக நம்ம அதிகமாக காணொலி வெளியிடல. இனிமேல் மருத்துவம் தொடர்பாகவும் நம்ம அடிக்கடி காணொலி வெளியில இருக்கோம். அந்த வகையில் மருந்தில்லா மருத்துவம், அதாவது நம்ம நோயை குணப்படுத்த மருந்துகளே தேவையில்லை, நம்ம உடலே நம்ம நோயை குணப்படுத்துது அப்படின்னு நம்ம நம்ம siddhargal வழியில், நம்ம முன்னோர்கள் வழியில் ஐயா நிறைய என்கிட்ட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஐயாவோட கருத்துக்களை நம்ம தொடர்ந்து இதில் பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
அதாவது மருந்தில்லா மருத்துவம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ மூலிகைகளில் வந்து நம் siddhargal வந்துட்டு மூலிகைகள், பஸ்பங்கள், செந்தூரங்கள் இந்த மாதிரியான வகைகள் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருக்கும் போதும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மருந்தில்லா மருத்துவம். இப்போ வரக்கூடிய நபர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மருந்து வந்துட்டு கொடுக்குறோம் அப்படி சொன்னால் அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பத்திய முறைகள் வந்துட்டு சொல்லிடுறாங்க. இப்போ உப்பு, புளி, காரம், மாமிசம், மது இது எல்லாமே தவிர்த்து நீங்கள் இதை வந்துட்டு இவ்வளோ ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு தரையில் தான் படுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குளிர்ந்த நீரில் தான் வந்துட்டு குளிக்கணும். காலையில் வந்துட்டு இது நாலு டு அஞ்சு மணிக்குள்ளே இதை வந்துட்டு எடுத்துடணும் இந்த மருந்தை அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லும்போது வந்து இதை எடுத்துக்க முடியல அவங்களால வந்துட்டு சரியான முறையில் வந்துட்டு எடுத்துகிட்டு அந்த பத்தியங்களை வந்துட்டு சரியான முறையில் கடைபிடிக்க முடியுதா அப்படின்னு முடியல. அதுக்குண்டான மருத்துவத்துக்கு எடுக்கக்கூடிய மூலிகைகளும் இன்றைக்கி வந்துட்டு தரம் வாய்ந்ததாக இருக்கா அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி என்னென்னா எல்லாமே மாசு, சுற்றுச்சூழல் வந்துட்டு மாசுபட்டிருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா. இப்போ நான் இங்கே வந்துட்டு ஒரு இயற்கை சம்மந்தமாக ஒரு நான் பாதுகாப்பாக வந்துட்டு மலை பிரதேசங்கள்லையோ இல்லை எனக்கிட்ட இருக்கக்கூடிய வயல்கள்லையோ நான் பாதுகாப்பாக வந்துட்டு எவ்வளோதான் பாதுகாப்பாக நான் வந்துட்டு மூலிகைகளை நான் இயற்கை முறையில் நான் வளர்த்துருந்தாலும் எனக்கு அருகில் இருக்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பூச்சி ரசாயனம் கலந்த மருந்துகளையோ இல்லை வேறு பூச்சி உரங்களையோ ஏதாவது பயன்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் வண்டுகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மூலி அங்கேருந்து வந்துட்டு இந்த இலைகளில் வந்துட்டு உட்காரும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷ நச்சுத்தன்மைகளையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருது வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதனால் இந்த மூலிகைகளோ மற்றது அப்போ இருந்தது அப்படின்னா இயற்கைக்கு மனிதன் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க. இயற்கையை வந்து போற்றி ரொம்ப பயபக்தியோடு வந்துட்டு இயற்கை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க. இன்று வந்துட்டு இன்றைக்கி சூழ்நிலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நவீன உலகமாக வந்துட்டு இருக்கிறதுனால அதை கடைபிடிக்க முடியல, மனித குலத்தினாலையும் வந்துட்டு கடைபிடிக்க முடியல. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு என்ன ஆகிடுது அப்படி சொன்னால் கெட்டு போயிடுது, மூலிகைகளால் வந்துட்டு கெட்டு போயிடுது. அப்போது நம்ம என்ன பண்ண, தன்னைத்தானே நம் உடலே வந்துட்டு மருத்துவம், நமக்கு அதுக்கு உணவு முறைகள், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகள், அதுக்கப்புறம் கா காற்றில் இருக்கக்கூடிய சுவாசம், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுகள் வந்துட்டு இருக்குது, அதில் இருக்கக்கூடிய முறைகளை பயன்படுத்தி நம்ம உடலே வந்துட்டு தன்னைத்தானே வந்துட்டு குணப்படுத்தி கொள்ளக்கூடிய மருத்துவங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம siddhargal வந்துட்டு இருக்காங்க அப்படி சொன்னால் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஒட்டு தீட்சை, நயன தீட்சை அப்படி சொல்கிறதுல ஒரு சில விஷயங்கள் மந்திரங்களோ ஒரு இதுவோ எழுதி ஒட்டிடுவாங்க. இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு ஒரு பாதிப்புகளாக வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க ஒரு எந்திரமோ இல்லை ஒரு பேப்பர் மரப்பட்டைகள்லையோ எழுதி ஒட்டிடுவாங்க, எனக்கு வந்துட்டு குணமாயிடும். இல்லை அவங்களோட சுவாசம், சுவாசத்தின் மூலியமாக அந்த ஸ்பரிசம், அவர்களுடைய சுவாசம் வந்துட்டு படும் பொழுது நமக்கு வந்துட்டு குணமாக இருக்குது. இப்போ ம ம ரமண மகரிஷி வந்துட்டு இருக்கார், பகவான் ரமண மகரிஷி இருக்காங்க. ரமண மகரிஷியை பார்த்தவங்க அவங்களுக்கு பல குறைகள் வந்துட்டு தீர்ந்துருக்கு. அவர் மருந்து கொடுக்கல, எதுவுமே வந்துட்டு கொடுக்கல, ஆனால் போயிருக்காங்க, சேவிக்கிறாங்க அவர்கிட்ட. இதுதான் மகான்கள். ஏன் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் குணமாகுது அப்படின்னு சொன்னால் தவம், அவங்க செய்த அந்த தவம். அப்போது நான் வந்துட்டு இப்போ ஒரு மருந்துகளை வந்துட்டு இப்போ ஒரு இலைகளையோ எடுத்து நான் வந்துட்டு மருந்துகளாக செய்யும்போது என்கிட்ட இருக்கக்கூடிய த அந்த எனர்ஜி, அந்த சக்தி, அந்த சக்தி தான் வந்துட்டு போயிட்டு நமக்கு உங்களுக்கு வந்துட்டு குணப்படுத்தும். நான் வந்து என்னதான் மிகப்பெரிய ராஜ மருந்துகளையோ இல்லை பல மூலிகைகளை சேர்த்து சில சஞ்சீவி மூலிகை எது வந்துட்டு கொடுத்தாலும் நம்ம உடல் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்துட்டு போகும்போது நாக்கிலேயே வந்துட்டு நமக்கு உமிழ் நீரில் வந்துட்டு கலக்கும்போது எட்நூறு வகையான நுண்கிருமிகள் இருக்குது. அப்போ இங்கேயே தடுத்துரும். அதுக்கப்புறம் சிறுநீர், சிறுநீர் மலத்தின் வழியாக வந்துட்டு அந்த மருந்துகள் வந்துட்டு வந்துட்டு போடும். இது அதை நான் மருந்துகள் எடுக்கிறது எடுத்துகிட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன், கல்வமோ இல்லை இன்றைக்கி வந்து நவீன உலகமாக இருக்கிறதுனால கல்வத்திலேருந்து நான் மிக்சிலேயோ இல்லை அதுக்கு அரவை எந்திரங்கள்லேயோ கொண்டு போயிட்டு நான் அரைக்கும் போது அந்த மருத்துவ குணங்கள் வந்துட்டு மாறுபட்டுவிடும்.
மாறுபட்டு போயிடுதுன்னா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் வந்துட்டு எனக்கு தரமான பொருட்களாக வந்து பொருட்களாக வந்துட்டு
இன்னைக்கு வர மூலிகைகள்லாம் மூலிகைகளே இல்லைன்னு சொல்றீங்களா ஐயா? அப்படின்னா இல்லை, இப்போ நீங்கள் இந்த தேடி போகிறாங்களா இப்போ கொல்லிமலைக்கு, அப்படி அடர்ந்த வடங்களுக்கு போகிறாங்க.
மூலிகைகளே இல்லைன்னு வந்துட்டு சொல்றீங்க. ஆ இல்லை, எல்லாமே கொல்லிமலைகள் வளர்ந்த ஏன்னா எல்லாமே போகும்போதுங்க இன்னைக்கு வந்துட்டு முன்ன வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் நடந்து போயிருக்காங்க, நடந்து போயிருக்காங்க மாட்டு வண்டிகளில்.
ஆ ம்
இந்த மாதிரி வந்துட்டு இயற்கைக்கு வந்துட்டு எந்த ஒரு சுற்றுச்சூழலும் பாதிக்கா வண்ணமாக வந்துட்டு போயிட்டு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாமே வந்து ஏன்னா நமக்கு வந்து இந்த தாய்நாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னாங்க மிகப்பெரிய ஒரு அற்புதமாக. ஏன்னா காலையில் வந்துட்டு ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆகுது அப்படின்னு சொன்னால் இப்போது மனித நடமாட்டம் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் விலங்குகளுக்கு வந்துட்டு பாதிக்காகும். ஏன்னா நம்ம தாய்நாடு இந்த தமிழ்நாடு தாய்நாட்டில் மட்டும்தான் காலையில் சூரியன் ஆறு மணிக்கு உதயமாகணும்னா மாலை ஆறு மணிக்கு உதயமாகக்கூடிய நமக்கு அற்புதமான ஒரு தாய்நாடு அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணு தான் நமக்கு.
ம்
ஏன்னா வெளிமா வெளி தேசத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருது.
ம்
தன்னுடைய இனத்தை விருத்தி செய்து கொள்வதற்கும் அந்த இயற்கையை வந்துட்டு ரசிப்பதற்கும் அது அதுக்கு தெரியுது, அந்த பறவைகளுக்கு வந்துட்டு தெரியுது. இங்கே தான் அதுக்கு வந்துட்டு ஒரு அந்த நிறைய மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய பறவைகளும் இங்கே தான் வந்துட்டு போகிறதா சொல்லுவாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நான் வியாபார நோக்கத்திற்காக நான் வந்துட்டு எடுத்து நான் வந்துட்டு இதை எல்லாமே வந்துட்டு செய்யும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னைக்கு எனக்குள்ள வந்துட்டு நான் எனக்குள்ள வியாபாரம் அப்படின்ற நோக்கத்தில் நான் எடுத்தேன்னா எந்த மூலிகைகளும் வேலை செய்யாதுங்க. ஆனால் அது ஒரு மூலிகைக்கு அது மருத்துவ குணங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் என்னுடைய உடல் நான் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள், நான் வந்து கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை சார்ந்தா எனக்கு வந்துட்டு உடல் உபாதைகள் வந்துட்டு நிவர்த்தி ஆக்க முடியுங்க.
ம்
இப்போ சொல்லுவாங்க நமக்கு வந்துட்டு கர்மாவை சார்ந்த வியாதிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ கர்மா அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடியது என்னன்னா, பகவான் ஓஷோவோட வந்துட்டு சொல்லும்போது வந்துட்டு ஒரே வரியில வந்துட்டு சொல்லிடுறாருங்க.
ம்
அதாவது நீண்ட பிறவிகளாகவும் நீண்ட நாட்களாகவும் தேக்கி வைக்கப்பட்ட மன அழுத்தம் தான் கர்மா.
ம்
இவ்வளவுதான் ஷார்ட்டா அவரே சொல்லி முடிச்சிடறாரு. நீண்ட பிறவிகளாகவும் இதுதான் வந்து திருவாசு புல்லாய் புழுவாய் பல பிறவிகளாக எல்லா பிறவிகளும் பிறந்தழைத்தேனே எம் பெருமானே அப்படின்னு சொல்லி எல்லா பிறவிகளையும் வந்துட்டு ஆமா அந்த செயல்கள் ஆஹ் மன அழுத்தம் தான் அவர் சொல்லிடுறாரு.
அதான் நம்ம செயல்கள் தான் கர்ம வினையா வருதுங்கிறாங்க. மன அழுத்தமும் வருது, மனம் சார்ந்த பிரச்சனைகள். ஆ
அதுலேயும் அது தேக்கி வைக்கப்பட்ட மன நீண்ட நாட்களாகவும் நீண்ட பிறவிகளாகவும் தேக்கி வைக்கப்பட்ட மன அழுத்தம் தான் கர்மா. அப்போ மனதை வந்துட்டு யார் வந்துட்டு அதுதான் ஒருவருடைய விருப்பு வெறுப்புகளை, அதாவது என்ன சொல்றாருன்னா ஆஹ் பாகவதம் ஒருவருடைய விருப்பு வெறுப்புகளை எவன் ஒருவன் சரி செய்கிறானோ அவனே சிறந்த வைத்தியன், சிறந்த மருத்துவன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்போ நீங்க வந்துட்டு வரீங்க, ஆமாங்க ஓஷோ சொல்றாரு, நம்ம பாகவத் எல்லாமே வந்து சொல்றாங்க.
இது ஏதோ ஓஷோ சொல்லிருக்காரா? ஆ சொல்றது.
இதை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வரீங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை வந்துட்டு நான் சரி செய்யணும் அப்படின்னா நான் மருந்துகளோ இல்லை ஏதாவது வந்து கொடுத்தோ வந்துட்டு இருக்குங்க.
ம் ம் ம்
எனக்குள்ள வந்து நான் வந்து தவத்துல வந்துட்டு இருக்கோம்.
ம்
எனக்கு வந்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து இயற்கை கிட்ட இருந்து அந்த சக்தியை வந்துட்டு எனக்குள்ளே எடுக்க தெரியணும். அதை உங்களுக்கு நான் வந்துட்டு என்னை பா இப்போ வந்துட்டு சொல்லுவீங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துட்டு போனேன், எனக்கு என்னன்னு தெரியல, மெய் மறந்துட்டேன், எனக்கு என்னை மீறி வந்துட்டு அழுகை வந்துடுச்சு, துக்கம் வெளியேறுதல், என்னோட துக்கத்தை வெளியேற்ற தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு வந்துட்டு குழந்தைகள்லேருந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போது எனக்கு வந்துட்டு ஒரு துக்கத்தில் இருக்கேன், என்னோடய மனைவியும் வந்துட்டு துக்கத்தில் இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்துட்டு தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு குழந்தை வந்துட்டு ஈன்றெடுக்கணும் அப்படின்னா அதுவும் துக்கத்தோடு தான். இந்த ரெண்டு பேர்த்தோட துக்கம் எனக்கு ஒரு ஐம்பது சதவீதம், அவங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் இருக்குன்னா நூற்றி பத்து இருக்குது. அவ்வளவுமே அந்த குழந்தை வந்து அப்படியே அதே அந்த அந்த இதில் எனக்கு வந்துட்டு அவனும் அந்த துக்க நிலையிலேயே வந்துடுறான்.
பெற்றோர்கள் எந்த மனநிலையில் இருக்காங்களோ, எந்த மனநிலையில் கூடுறாங்களோ குழந்தை அப்படிதான் வரும்.
வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடக்கி வைக்கப்பட்ட காமம்னு கூட வந்து சொல்லலாம். அது வந்துட்டு துக்க நிலையிலேயே அந்த குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து துக்கத்தில் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க அந்த துக்கம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல இன்னல்களை வந்துட்டு அவர்களை வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையில்லாத திசை திருப்பி அவங்க நல்வழியில். இப்போது நான் நான் வந்துட்டு தாய் தந்தையர்கள் வந்து நல்லா இருப்பாங்க, என்ன உங்கள் தாய் தந்தை இவங்க நல்லா தானே இருந்தாங்க, அந்த குடும்பத்தில் இந்த பையன் மாதிரி இப்படி இருக்கான் அப்படின்னு வந்துட்டு நம்ம இதில் கிராமப்புறங்களில் சொல்லுவோம், எல்லா இடத்துலையுமே சொல்லுவோம். அவங்க அப்பா அம்மா வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ஊருக்கெல்லாம் எப்படி செஞ்சாங்க, எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சாங்க, அவங்க பையன் பாரு வந்துட்டு அழிச்சிட்டான், இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த துக்கம் இந்த மாதிரி சொல்கிறோம். அது கர்மா அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூலிகை
இல்லை, வர நோய்கள் எல்லாம் கர்மா சார்ந்து தான் வருது,
கர்மாவை சார்ந்தும் வருது, நாமளும் வந்துட்டு நோய்களை மனித தவறுகளை சார்ந்தும் வருது வந்துட்டு பார்த்தீங்கன்னாங்க.
மனித தவறுகள் சார்ந்து வருது.
இது அகத்திய பெருமானே வந்துட்டு வந்துட்டு சொல்கிறார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கர்மாவினாலையும் வந்துட்டு வரதும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றுப்புற சூ சூழல்களுக்கு வந்துட்டு கேடு விளைவிக்கிறதுனாலையும் நம்மளாக வந்துட்டு விலை கொடுத்து இன்றைக்கி துரித உணவுகள் இன்றைக்கி வந்திருக்கு. அப்புறம் ரசாயனம் கலந்த உணவுகள், குளிர்பானங்கள், இப்படி இயற்கைக்கு இயற்கைக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு செய்தால் இயற்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நம்மளை யாருமே வந்துட்டு கவனிக்கலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கை வந்துட்டு கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்குங்க. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி எடுக்கக்கூடிய உணவு முறைகள், அதுக்கப்புறம் நமக்கு இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு புறம்பாக நம்ம வந்துட்டு செய்யும்போது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு உடலை வந்துட்டு சீரழித்து கொள்ளக்கூடிய உடல் உபாதைகள் வந்துட்டு ஏற்படுத்தும்.
இப்போ வந்து இந்த நோய்கள் வந்துருச்சு, இப்போ எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அது மருந்தே இல்லாமல் குணப்படுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
சரிங்க, கண்டிப்பாக. ஆமாங்க,
அதுக்கான அது அடிப்படை பயிற்சி முறைகள் இருக்கா நம்மகிட்ட?
இருக்குங்க. நம்ம சித்தர்களாகட்டும், அதுக்கு பின்ன பிறகு வந்த ஞானிகளாகட்டும், மகான்களாகட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு மேலை நாட்டு சித்தர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஹீலர் ஹீலிங்னு வந்து சொல்கிறாங்க.
ஓ, ஆமாம், ஹீலிங்னு சொல்கிறாங்க.
ஹீலிங் ஹீலிங்னு வந்துட்டு இப்போ அண்மையில் வந்துட்டு ஹீலர் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்டமாக ஹீலர் வந்துட்டு சொல்கிறாங்க.
அது இப்போ பட்டமாக கொடுக்குறாங்களே.
ஆனால் அந்த ஹீலிங்னால வந்துட்டு எனக்கு வந்துட்டு உங்கள்கிட்ட இருந்து சரியாகுதா அப்படின்னு வந்துட்டுனா உங்களுக்கு தான் வந்து தெரியும். இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு உள்ளார வந்துட்டு ஒரு உறுப்புகள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை அதை வந்துட்டு எனக்கு எதுவுமே இல்லை, தொடு சிகிச்சை மூலியமா தொடு சிகிச்சை இல்லையா வந்துட்டு எனக்கு, ஏன்னா நமக்குள்ளே ஏழு சக்கரங்கள் வந்துட்டு இருக்குது. சக்கரங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சக்கரமும் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் மூலாதாரமும் அநாதகமும் வந்துட்டு வந்து சொல்கிறாங்க. இதை இதை இந்த சக்கரங்களை வந்துட்டு சரியாக இயங்கிக்கிட்டு இருந்ததுனாலே நமக்கு ஏழு சக்கரங்களும் சரியாக இயங்கிக்கிட்டு இருந்தால் வந்துட்டு அதனுடைய இயல்பு திசையில் கிரகங்களோட சுழற்சியின் முறையில் எடுத்துக்கலாம், இல்லை காலநிலைகளுக்கு அந்த மாதிரி நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி சரியான முறையில் இயங்கிக்கிட்டு இருந்தால் நமக்கு வந்துட்டு நோய்கள் வந்துட்டு இருக்கும், நமக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே வந்துட்டு தானாகவே வந்துட்டு செயல்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மகான்கள் ஞானிகள்லாம் வந்துட்டு காட்டில் போயிட்டு தவம் இருந்தாங்க. தவம் இருக்கும்போது வந்துட்டு கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு எதையுமே வந்துட்டு உணவோ எதுவுமே வந்துட்டு தேடலை. காற்றுலேருந்து சுவாசத்தை தண்ணி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுபோல் நம்ம உடலுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மருந்து இல்லாமலே தன்னைத்தானே முடியும்.
அதான் இப்போ மகான்களால் முடியுங்கய்யா. ஏன்னா பல பயிற்சி முறை அது எளிய மனிதர்களுக்கு முடியுமா?
நம்ம ஏன்னா ஆ அந்த மகான்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனிதனாக தான் வந்திருக்காங்க.
அது
ஈரேழு உலகத்தை படைத்த ஈசனே ஆனாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூமிக்கு கட்டுப்பட்டுதாகணும். அவரும் மா மனித பிறவிகளை எடுத்து தான் இங்கே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செய்திருக்காங்க. சித்தர்களும் ஆகட்டும் மனிதனாக தான் வந்துட்டு இது மனிதர்களாக மனித குலத்தால். அதனால் இறைவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இறைவன் மாதிரியே நம்மளை வந்துட்டு படைச்சிருக்காரு, மனிதனாக வந்துட்டு படைச்சிருக்கா சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவசூத்திரம், பார்வதியை தன்னுடைய மடி மேலே வச்சுட்டு சிவசூத்திரம் அப்படின்றதுல வந்துட்டு சொல்லி கொடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போது எனக்கு ஒரு நீரிழிவு குறைபாடு, இப்போ சர்க்கரை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு மருந்தே இல்லை, இல்லை சித்த மருத்துவத்தில் இருக்குது, எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்குது. இப்போ பாசானங்களில் வந்துட்டு மூலிகை இது என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி தடை விதிக்கப்பட்டிருக்கு, பாசானங்கள்லாம் கையாளக்கூடாது அப்படின்னு வந்துட்டு இப்போ மூலிகை எடுக்கிறதுக்கே கூட வந்துட்டு தடைகள் வந்துட்டு இருக்குது. இப்போ நான் இதை வந்துட்டு மூலிகை இப்போ கஷாயமோ எது வந்துட்டு கொடுத்தாலுமே இன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்குது இது வந்துட்டு உடலுக்கு ஏற்றது தானா, இதுக்கு என்ன நீங்கள் வந்துட்டு ஆதாரங்கள் ஏதாவது சான்றிதழ் வாங்கியிருக்கிறீங்களா, இதுக்கு இது எப்படி வந்து மனித குலத்துக்கு நீங்கள் எந்த ஆய்வகத்தில் கொடுத்து நீங்கள் இதை வந்துட்டு சரி நீங்கள் மனித உடலுக்கு உயிருக்கு தீங்கு விளைவிக்காத பொருளா அப்படின்னு நீங்கள் ஆய்வகத்தில் கொடுத்து அதற்குண்டான மருத்துவ சான்றிதழ் வாங்கியிருக்கிறீங்களா, இல்லை யாருக்காவது கொடுத்து இதை வந்துட்டு குணப்படுத்திருக்கீங்களான்னு. இன்றைக்கி வந்துட்டு அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நோய் வந்திருக்கு அப்படி சொன்னால் இப்போ பயந்துட்டாங்க அப்படி சொன்னாங்கன்னா பாடம் பாடம் போடும் முறை வந்துட்டு வேப்பிலைகளை வந்துட்டு மந்திரிச்சு கொடுக்குறது சாதாரணமாக தான் இருப்பாங்க.
சாதாரணமாக இருப்பாங்க அந்த காலத்தில்.
வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு தாயத்தை வந்து கட்டி விடுவாங்க அவங்களுக்கு. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நோய்கள் வந்துட்டு இல்லாமல் இருக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இப்போ உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருக்கா வந்துட்டு இப்போ அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் காலத்துலாம் காலரா வா இந்த மாதிரியான கொடிய நோய்கள், இப்போ எப்படி கொரோனா வந்த மாதிரி காலரா தான் அன்றைக்கி வந்துட்டு மிகமாக வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன். அம்மை இதுக்கெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னாங்க வேப்பிலை வேப்பிலை மஞ்சள் இது போல் இதுதான் மேல் பூச்சாகவும் அதுக்கப்புறம் பாடம் வந்துட்டு போடுறதாகவும் இதுதான் வந்துட்டு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி உள்ளுக்கெல்லாம் வந்துட்டு மருந்து கொடுத்தாங்களா அப்படின்னா யாரும் வந்துட்டு அன்றைக்கி அவ்வளோ சீக்கிரமாக உள்ளுக்கு வந்துட்டு கொடுக்கல. அதுவாக தன்னைத்தானே வந்துட்டு சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய. இப்போ ஒரு நீரிழிவு இது கொடுத்துருக்காங்க நம்ம மகான்கள். அதுக்கு பின்ன வந்ததுக்கெல்லாம் தவ முறைகள் தியான முறைகள் அப்படின்னு வந்துட்டு சொல்லிங்க. அதாவது மெடிடேஷன் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் மெடிசன் அப்படின்னு வந்ததுன்னு வந்துட்டு சொல்கிறாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா மருத்துவம் வந்ததுன்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போது எனக்கு ஜிப் அப்படின்ற ஒரு எல்லாத்துக்கும் காரணம் மனம், மனம்தான். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை அப்படின்னு கூட வந்துட்டு சொல்கிறாங்க. அந்த மனதை எப்படி வந்துட்டு நான் வந்து ச துக்கம் இல்லாமல் இருக்கணுங்க, சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும்.
இப்போது நான் வந்துட்டு ஒரு நூற்றி பத்து டிகிரியில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு காய்ச்சல், உடல் வந்துட்டு காய்ச்சல், சோர்வான நிலையில் நான் படுத்திருக்கேன். ஆனால் என்னுடைய நெருங்கிய நண்பரோ இல்லை எனக்கு காதலி, நெருங்கிய காதலியோ எனக்கு இன்றைக்கி நான் உன்னை பார்த்தே ஆகணும்னு சொன்னால் தூக்கி போட்டு போயிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ எங்கே போயிடுச்சு அந்த காய்ச்சல் வந்துட்டு? அதை நூற்றி பத்து என்னால் எந்திரிக்கவே முடியலன்னு நான் சொல்லி வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லி நான் படுத்திருக்கேன். ஆனால் எனக்கு வந்துட்டு நெருங்கிய நண்பரோ நெருங்கிய காதலியோ இல்லை ஏதோ ஒன்று படம், எனக்கு பிடித்த படமோ ஏதாவது இருக்குது அப்படி சொன்னால் இன்றைக்கி நான் உனக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன் இல்லை அப்படி சொன்னால் எனக்கு வந்துட்டு அந்த இதை தூக்கி வச்சு நான் ஓடுறேன் அப்படின்னா எப்படி வந்துட்டு ஓட முடியுது? இல்லை எனக்கு வந்துட்டு பத்து கோடி ரூபா லாட்டரியில் விழுந்துச்சுன்னா நான் வந்துட்டு இங்கே நூ காய்ச்சல் இல்லை எந்திரி நான் வந்துட்டு போயிடுவேன் கண்டிப்பாக. எப்படியா இருந்தாலும் நான் காரை பிடிச்சி படுத்துக்கிட்டாவது நான் போய் அதை வாங்க முடியும் இல்லைங்களா? அதுதான். அப்போ தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு தவ முறைகள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருமே வேதாத்திரி மகரிஷியிலேருந்து பகவான் ஓஷோவிலேருந்து ரம எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு பயிற்சி முறைகளை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓஷோ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறைகள் வந்து கொடுத்துருக்காரு. இப்போது வந்துட்டு பா எனக்கு வந்துட்டு நீரிழிவு வந்துட்டு குறைபாடு, சர்க்கரைகள் குறைபாடு இருக்குன்னு சொன்னால் இதுக்காக ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே இல்லைங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு இடம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான ஏசி போட்டுக்கோங்க, எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி ஒரு பதினைந்து நிமிடமாக பத்து நிமிடமாவது வந்துட்டு அமைதியாக இருங்க. ஃபஸ்ட்டு அமைதியாக இருந்துட்டு பிரபஞ்சத்தில் இயற்கை இந்த மாதிரி குருவி கத்துற சவுண்டு, ஃபேன் ஓடுற சவுண்டு, கிளாக், இதை வந்துட்டு அப்சர்வ், பஞ்ச இந்திரியங்களை கூர்மையாக்குதல், ஷார்ப் பண்ணுறது, கூர்மையாக்குதல் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அவர் சொல்லிட்டு போயிடுவார். லா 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 எந்த ஒரு மருந்துகளை கொடுத்தாலுமே எனக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஸுக்கு வந்துட்டு அங்கே பூஸ்டப். நான் வந்துட்டு அங்கே போயிட்டு இதை வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒரு மனநோயாளி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு மனநோயாளியாக வந்துட்டு ஆயிடுவாங்க சீக்கிரமாக. இது இந்த மொழி கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்கிறத எப்படி வந்துட்டு நோ மைண்ட் தெரப்பி அப்படின்னு தெரப்பியில் வந்துட்டு இந்த அடி வயிற்றுல அந்த who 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 who.